பித்தலாட்டமும் போலி பகுத்தறிவும் தீக்காவினரின் இரண்டு கண்கள் என சொன்னால் அது மிகையில்லை. உதாரணத்திற்கு ஒரு செய்தியின் மூலம் அவர்களின் அந்த இரட்டை வேட அறிவூனமடைந்த தீக்காவினரை பார்ப்போம். இருபத்தொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று நாள் விடுதலையின் செய்தியும் சிந்தனையும் பகுதியில் வினாசாகாலே விபரீத புத்தி என்கிற தலைப்பில் வந்த செய்தி, சீனாவில் இனி மூன்று குழந்தைகள் பெற்றுக்கொள்ளலாம் என்கிற இந்த செய்திக்கு விடுதலையின் சிந்தனை இவ்வாறாக இருந்தது. சீனாவில் சிந்தனை நொடிப்பு சமீப காலமாகவே ஆரம்பித்து விட்டது என்பதாக இருந்தது. அதாவது இனி மூன்று குழந்தைகள் பெற்றுக்கொள்ளலாம் என சீன அரசு கூறியதை விடுதலை பத்திரிகை சீனாவின் சிந்தனையிலேயே சரிவு உடைப்பு ஏற்பட்டு விட்டதாக கூறுகிறது. சில மாதங்களுக்கு முன் இதேபோல் பக்கத்து மாநிலம் கேரளாவிலிருந்தும் ஒரு செய்தி வந்தது. கிறிஸ்தவர்கள் ஐந்து குழந்தைகள் பெற்றால் குடும்ப நலத்திட்ட உதவிகள், கேரள கத்தோலிக்க சபையின் சர்ச்சை அறிவிப்பு என்ற ஒரு செய்தி இருபத்தி எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேதிகள் பல்வேறு இணையதளங்களில் மற்றும் தினசரிகளில் ஒரு செய்தி வந்திருந்தது. பக்கத்து நாடாம் சீனாவில் மூன்று குழந்தைகள் பெற்றுக்கொள்ள அரசு அனுமதித்ததை வினாசாகாலே விபரீத புத்தி எனவும் சீனாவுக்கு புத்தி தடுமாற்றம் வந்துவிட்டது எனவும் கூறியவன் பக்கத்து மாநிலமான கேரளாவில் முஸ்லிம்களுக்கு போட்டியாக ஐந்து குழந்தைகள் பெற்றுக்கொள்ளுங்கள் என கூறியது வினாசாகாலே விபரீத புத்தியாகவோ சிந்தனை நொடிப்பாகவோ தீக்கா பெருவழிகளுக்கு தெரியவில்லை என்றால் உண்மையில் அறிவில் நொடிப்பு விழுந்தவன் எவன்? கேரள மாநிலம் சீரோ மலபார் சபையில் பாலாமா மறை மாவட்ட சார்பில் இரண்டாயிர இரு ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு குடும்ப வருடமாக கடைபிடிக்கப்படுகிறது. இது குறித்த ஆலோசனை கூட்டம் ஆன்லைன் மூலம் நடந்தது. கூட்டத்துக்கு பிறகு பாலா மறை மாவட்ட பிஷப் ஜோசப் கல்லர்காடு ஒரு சுற்றறிக்கையை வெளியிட்டார். அதில் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு திருமணமான பாலா மறை மாவட்ட உறுப்பினராக உள்ள தம்பதிகளுக்கு ஐந்து குழந்தைகளோ அதற்கு மேலோ இருந்தால் அவர்களுக்கு மாதந்தோறும் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் உதவித்தொகை வழங்கப்படும். இந்த உதவித்தொகை வரும் ஆகஸ்ட் மாதம் முதல் வழங்கப்படும். நான்கு மா குழந்தைகளுக்கு மேலுள்ள தம்பதிகளில் ஒருவருக்கு கல்வி தகுதியின் அடிப்படையில் மறைமாவட்ட மருத்துவமனையில் வேலை வழங்கப்படும்.
ஒரு குடும்பத்தில் நான்காவது மற்றும் அதற்கு மேல் பிறக்கும் குழந்தைகளுக்கு பாலாவில் உள்ள Saint Joseph engineering art technology கல்லூரியில் படிக்க ஸ்காலர்ஷிப் வழங்கப்படும். ஃபுட் டெக்னாலஜி கல்லூரியில் டியூஷன் ஃபீஸ் இலவசம். ஒரு குடும்பத்தில் பிறக்கும் நான்காவது குழந்தைக்கும் அதற்கு பிறகு பிறக்கும் குழந்தைகளுக்கும் பிரசவம் சம்பந்தப்பட்ட அனைத்து உதவிகளும் பாலாவில் உள்ள மார்ஸ்லீவா மெடிசிட்டியில் இலவசமாக வழங்கப்படும். மூன்று குழந்தைகளுக்கு மேலுள்ள குடும்பத்தில் நான்காவது குழந்தைக்கு பாலாவில் உள்ள மறைமாவட்ட மருத்துவமனையில் இலவச நர்சிங் படிப்பு வழங்கப்படும். இரண்டாயிரம் முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு வரை பிறந்த நான்காவது மற்றும் அதற்கு அடுத்து பிறந்தவர்களுக்கு மறைமாவட்ட கலு கல்வி நிறுவனங்களில் பணியில் சேர சிறப்பு சலுகை அளிக்கப்படும் என அந்த அறிவிப்பு கூறப்பட்டுள்ளது. கேரளத்தில் முஸ்லிம்களை விட கிறிஸ்தவர்களின் எண்ணிக்கையை அதிகரிக்கும் திட்டம் இது என இந்த அறிவிப்பை தொடர்ந்து கருத்து கூறப்பட்டுள்ளது. இதுபோல் பத்தனம்திட்டா மலங்கரை கத்தோலிக்க சபையும் சலுகை அறிவிப்பினை அறிவித்துள்ளது என்ற செய்தியும் விடுதலையை தவிர எல்லா பத்திரிகையிலும் வந்துள்ளது. எவ்வளவு பெரிய தரங்கட்ட அறிவுக்கு சொந்தக்காரனாக விடுதலை பத்திரிகையாளன் இருந்தால் கேரளாவை விட்டு விட்டு சீனாவுக்கு பாய்ந்திருப்பான். சீன அரசு மக்கள் தொகை குறைவது இப்படியே தொடர்ந்தால் எதிர்காலத்தில் இளைஞர்களின் எண்ணிக்கை முற்றிலும் குறைந்து வயது முதிர்ந்தவர்களே அதிகம் இருப்பர். அது நாட்டிற்கு பல்வேறு வகையில் பின்னடைவை ஏற்படுத்தும் என்பதன் அடிப்படையில் அரை நூற்றாண்டுகளாய் வலுக்கட்டாயமாக்கி வைக்கப்பட்டிருந்த குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தை தளர்த்தியுள்ளது. இது முழுக்க முழுக்க சீன நாட்டின் நன்மைக்காக, ஒரு தேசத்தின் நன்மைக்காக செய்யப்படுவது. ஆனால் நாட்டின் நலனில் அக்கறை இல்லாமல் மதத்தின் நலன் மீதான அக்கறையின் மாத்திரமாய் இங்கே பக்கத்து மாநில கேரளா மாநிலத்தில் முஸ்லிம்களை விட எண்ணிக்கையை அதிகரிக்க வேண்டும் என்பதன் அடிப்படையில் ஐந்து குழந்தைகள் பெற்று கொள்ள கேரள மாநிலம் சீரோ மலபார் சபையின் பாலா மறை மாவட்ட பிஷப் பத்தன் திட்டா மலங்கரை கத்தோலிக்க சபையும் கருத்து தெரிவித்துள்ளது. இந்த இரண்டு நிகழ்வில் பகுத்தறிவாதி என சொல்லிக் கொள்கிறவன் எதற்கு முக்கியம் தர வேண்டும்? மேற்கண்ட சீன செய்திக்கு விடுதலை தந்த தலைப்பு வீணசாகாலே விபரீத புத்தி. இதற்கென்ன அர்த்தம்? கெட்ட காலம் வந்துவிட்டால் மனிதர்களுக்கு புத்தி கெட்டு தடுமாறி போய் விபரீத செயல்களில் ஈடுபட துவங்கி விடுவார்கள். அதனால் அவர்களுடைய அழிவை அவர்களே தேடிக்கொள்ளுவார். கல்லியன் கணியன் பூங்குன்றன் புறநானூற்றில் கூறியது போல் தீதும் நன்றும் பிறர் தரவாரா. அதாவது நமக்கு நாமே நன்மையும் செய்து கொள்ளலாம், தீங்கும் இழைத்துக் கொள்ளலாம். இன்றைக்கு தீக்காவினரின் போலி பகுத்தறிவு போலித்தனத்தை அதிகம் கொண்டிருப்பதால் புத்தி கெட்டு தடுமாறி கேடுகட்ட விதத்தில் தங்கள் பது பகுத்தறிவை காட்டத் துவங்கியுள்ளார்கள்.
நன்மைக்கு பயன்பட வேண்டிய பகுத்தறிவு மாட்டியுள்ள ஈரோட்டு கண்ணாடியின் காரணமாக பகுத்தறிவுக்கே ஊறு விளைவிக்கும் விதமாக கெட்ட பெயரை சம்பாதித்துக் கொள்கிறது. அதனால்தான் சீனாவுக்கு ஒரு நிலையும் கேரள மாநிலத்திற்கு ஒரு நிலையும் எடுத்து இரண்டுங்கட்டானாக வாழ்ந்து கொண்டிருக்கிறான்.